அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லா வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லா வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லா, அம்மா பஅத். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருப்பது ஃபிக்ஹ் வகுப்பின் 28வது பாடம், தொழுகையின் நேரங்கள். எமக்கு 5 நேரம் தொழுகை கடமையாக்கப்பட்டுள்ளது. அந்த தொழுகையுடைய நேரங்களும் இருக்கு. அந்த நேரத்துல அந்தந்த நேரத்துல தொழுதால்தான் அந்த தொழுகைக்குரிய அது நிறைவேறும், அதற்கான நன்மையும் கிடைக்கும். அந்த அடிப்படையில எங்களுக்கு கட்டாயம் தொழுகை நேரங்கள் தெரிந்திருக்க வேண்டும். இப்ப காலகட்டங்கள்ல அதை அறிந்து கொள்வதற்கான பல கருவிகள் இருந்த போதிலும் அந்த காலங்கள்ல இந்த தொழுகை நேரம் மிக முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேண்டும். இந்த காலத்திலையும் கூட ஒரு இக்கட்டான ஒரு சூழல் ஏற்படும் பொழுது, ஒரு பிரயாணத்தில் இருக்கும்போது, எந்த விதமான கருவியும் இல்லாத கட்டங்கள்ல தொழுகை நேரங்களை கணிச்சு கொள்றதுக்கு எங்களுக்கு இந்த பாடம் கை கொடுக்கும். அப்ப தொழுகை நேரங்கள்ல முதலாவது ஃபஜ்ருடைய நேரம். ஃபஜ்ருடைய நேரம் அதாவது சுபஹ தொழுகைன்னு சொல்லுவோம். அந்த சுபஹ தொழுகை ஆரம்பமாகக்கூடிய நேரம் வைகறை என்று சொல்லக்கூடிய ஃபஜ்ரு சாதிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் கொஞ்சம் இருள்தான் இருக்கும். இந்த பிக்சரை பார்த்தா விளங்கும். ஃபஜ்ரு சாதிக் அதாவது வைகறை அப்படின்னு சொன்னா அந்த மே மே அதாவது சாட வெளிச்சம் வரக்கூடிய அந்த ஆரம்ப கட்டம். அந்த நேரத்துல இருந்து சூரியன் உதிக்கும் வரைக்கும் சுபகுடைய ஃபஜ்ருடைய நேரமாக இருக்கு. சூரியன் உதிச்சு மேல வரும் பொழுது அதனுடைய அந்த நேரம் முடிவடைகிறது. இது ஃபஜ்ருடைய சுபகுடைய நேரமாக இருக்கிறது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வக்து ஸலாத்தி சுபஹி, சுபஹ் தொழுகையுடைய நேரம் வந்து மின் துலூஇல் ஃபஜ்ரி மாலம் தத்துல் ஷம்ஸ், சூரியன் உதிக்காத வரைக்கும், ஃபஜ்ர் உதித்ததிலிருந்து சூரியன் உதிக்காத வரைக்கும், அதாவது சூரியன் உதிப்பதோடு அந்த நேரம் முடிஞ்சு விடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நீண்ட ஹதீஸில சொல்லித்தராங்க. இந்த ஹதீஸை நாங்கள் அந்தந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல நாங்கள் போட்டிக்கிறோம். அது ஒரு நீண்ட ஹதீஸ். ஒரு சஹாபி ஒன்று வந்து கேட்குறாங்க தொழுகை நேரத்தை பற்றி. அப்போ நீண்ட ஹதீஸில் ஒவ்வொரு தொழுகையும் நேரத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்தது லுஹர் தொழுகை. லுஹர் தொழுகை உடைய நேரம், லுஹர் தொழுகையுடைய நேரம் ஆரம்பிக்கக்கூடிய சூரியன் நடுவுச்சில இருந்து கொஞ்சம் சாயணும். சூரியன் நடுவுச்சில இருந்து கொஞ்சம் சாஞ்சத்துல இருந்து தொழுகை சுபகுடைய அதாவது லுஹருடைய நேரம் ஆரம்பிக்கும். முடியக்கூடிய நேரம் வந்து முடியக்கூடிய நேரம் ஒவ்வொரு பொருளுடையவும் ஒரு பொருளை நிப்பாட்டினால், அதாவது ஒரு பேனையை வச்சால் ஒரு கம்பை வச்சால் அந்த கம்போட அளவுக்கு நிழல் விழும். அந்த கம்போட அளவுக்கு அந்த அதனுடைய நிழலும் விழுந்திருக்கும். சரியா? இப்ப உதாரணம் ஒரு அடி கம்பை வந்து வச்சால் அந்த நிழல் வந்து விழுந்திருக்கும் ஒரு அடிக்கு. சரியா அந்த இடத்த மார்க் பண்ணிட்டு கம்பை நேராக பூமியில வச்சு பார்த்தா சரியா கம்புக்கு நேரம் இருக்கும். அதே அந்த நிழல் அதனுடைய அளவு அப்படி இருக்கும். அப்படி இருந்தால் அந்த லுகருடைய நேரம் என்ன முடியுதுன்னு அர்த்தம். அப்ப சூரியன் நடுவுச்சிக்கு வார நேரம் தொழக்கூடாது. நடுவுச்சிலைக்கு வந்து அப்படியே ஒரு பக்கம் அந்த சாயும், மேற்கை நோக்கி சாயக்கூடிய அந்த நேரத்துல தொழுகையுடைய லுகருடைய நேரம் ஆரம்பிக்கப்படும். அப்ப முடிய நேரம் எப்படி பார்க்கிறோன்னு சொன்னால், ஒரு கம்பை நாங்கள் வச்சால் அந்த கம்புடைய ஒரு குச்சியுடைய அதனுடைய அளவுக்கு அதனுடைய நிழல் இருக்குமாக இருந்தால் அப்ப லுகருடைய நேரம் முடிகிறது என்று அர்த்தம். இப்போ லுஹருடைய நேரத்தை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது வக்துல் லுஹரி இது ஜாலத்தி ஷம்ஸ், அதாவது சூரியன் நீங்குவதிலிருந்து அப்படின்னு சொல்றாங்க. வகான தில்லு ரஜுலி கதூலிஹி, அதாவது அதனுடைய முடியக்கூடியது ஒரு மனிதனுடைய நிழல் அவனுடைய நீட்டம் அளவுக்கு அவனுடைய உயரம் அளவுக்கு இறுக்கமாக இருந்தால் அதனுடைய முடியக்கூடிய நேரம் அது வரைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மாலம் யஹ்துரில் அசர், அசரு சமூகம் அளிக்காத காலம் இல்லாம். அப்ப அது வரைக்கும் ஒரு மனிதனுடைய நிழல் அவனுடைய அளவுக்கு அவனுடைய அளவுக்கு உழுற அளவுக்கு வரைக்கும் லுகருடைய தொழுகையை தொழலாம். அப்ப அசருடைய நேரம் லுகருடைய நேரம் நாங்கள் நுழையும் இந்த முடியக்கூடிய கட்டம். அதாவது நாங்கள் சொன்னோம் அசருடைய நேரம் இந்த எப்படி லுகருடைய நேரம் முடியும் என்று கேட்டால் ஒருவருடைய நிழல் அவருடைய அந்த அளவுக்கு அவருடைய அந்த நிழல் உயரம் இருக்குமாக இருந்தால் லுகருடைய நேரம் முடியுதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த லுகருடைய நேரம் முடியத்தோட அசருடைய நேரம் ஆரம்பமாகும். லுகருடைய நேரம் முடியத்தோட அந்த அசருடைய நேரம் ஆரம்பமாகும். அப்ப அசருடைய நேரம் எப்ப முடியும் என்று சொன்னால் சூரியன் வந்து மறைவதோட, சூரியன் வந்து மறைதத்தோட அசருடைய நேரம் முடியும். இந்த போட்டோக்களை பார்த்தா அவங்களுக்கு விளங்கும். இப்போ அதை பத்தி அசருடைய நேரத்தை பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொன்னாங்க, ஒமன் அத்ரக ரக்அத்தன் மினல் அஸ்ரி கபல அன் தக்ரிப ஷம்சு ஃபகத் அத்ரகல் அஸ்ர. யாராவது அசர தொழுது கொண்டிருக்கிற ஒரு ரக்காத்து தான் அவருக்கு தொழ கிடைச்சிச்சு, சூரியன் மறைஞ்சிட்டு முழுமையாக என்றால் அவர் அசர் தொழுகையை அடைந்து கொண்டார் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து சூரியன் மறைவதத்தோடு அதனுடைய நேரம் முடியுது என்று விளங்கப்படுது. இன்னொரு மேலதிகமான சட்டம் ஒன்று என்னென்று சொன்னால், இது குறிச்சு வச்சுக்கோங்க. அதாவது நாங்க தொழுகை உடைய நேரம், ஒவ்வொரு தொழுகையுடைய நேரம் முடியக்கூடிய நேரத்துல நாங்க தொழ போறோம் என்று சொன்னால், ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல சொணங்கிட்டு அப்படி தொழ போறோம் என்றால் அந்த நேரம், இப்போ உதாரணமாக மகரிப் வந்து ஆரம்பிக்கிற வந்து 5:52க்கு அப்படின்னு இருந்தால் 5:50க்கு தக்பீரை கட்டிட்டார். கட்டி ஒரு ரக்காயத்தான் அவருக்கு தொலை கிடைச்சிச்சு, முழுமையா ஒரு ரக்காயத்தை தொழு விட்டாரு. அசரு சொணங்கின ஒருத்தர் மகரிபுக்கு பாங்கு கேட்கக்கூடிய ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னால தக்பீரை கட்டி ஒரு ரக்காயத்தை தொழு விட்டாரு என்றால், அதுக்கு பின்னால பாங்கு சொன்னாலும் அது நேரம் நுழைஞ்சாலும் 3 ரக்காயத்தையும் அவர் தொடர்ந்து தொழலாம். அவருடைய தொழுகை அசராக, அது அதாவாக, நேரத்துக்கு தொழுகையாக அது நிறைவேறும். ஒரு ரக்காத்தும் தொழ முடியாமல் போயிட்டினால்தான் அவர் அந்த தொழுகை கலாவாக அது நிறைவேறும். அவர் தக்பீர்களை கூட தேவையில்லை, அப்படியே தொழலாம். ஆனால் அந்த தொழுகை வந்து கலாவாகத்தான் நிறைவேறும். எனவே அது அந்த நேரத்தை தப்ப விட்டது அவருடைய தரக்குறைச்சலாக இருந்தால் அவருக்கு பாவம் கிடைக்கும். இல்லை ஏதாவது ஒரு காரணம் உதிர்கள் இருந்தால் மன்னிக்கப்படும். அப்ப இந்த நேரத்தை, மகரிபுடைய நேரம் அசருடைய நேரம் முடிவடையக்கூடிய இந்த விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில சொல்லி காட்டுறாங்க.
அடுத்து மகரிபுடைய நேரம். மகரிபுடைய நேரமும் அந்த சூரியன் மறைவதோட, மகரிபுடைய நேரம் சூரியன் மறைவதோட அது ஆரம்பிக்குது. அதே போல மகரிபு நேரம் முடியக்கூடிய அந்த டைம் வானத்துல இருக்கக்கூடிய செம்மேகம், அந்த சூரியன் மறைஞ்சதுக்கு பின்னாலும் அதனுடைய வெளிச்சத்தின் தாக்கத்தினால ஒரு செம்மேகம் இருக்கும். அந்த மேகம் அப்படியே மறைவதோட மகரிபுடைய நேரம் முடியுது. அப்ப இங்கே வந்து மகரிபுடைய நேரம் வந்து மிகவும் ஷோர்ட்டான நேரம், ஒரு கொஞ்சம் நேரம் தான் அதுல இருக்குது. அதனால மகரிபை வந்து நாங்க டக்குன்னு தொழுது கொள்ளணும், இல்லாட்டி அது டக்குன்னு போயிடும். ஒரு ஹவர் கேப்பு கூட இல்லை. அப்ப இது மகரிபுடைய முடியக்கூடிய நேரமாக இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகரிபுடைய தொழுகை அந்த நேரத்தை பத்தி சொல்லும் பொழுது அந்த செம்மேகம் மறையக்கூடிய வரை, மறையாத வரைக்கும் மகரிபை தொழலாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுறாங்க. இப்போ இந்த ஆதாரத்தை கொண்டால் மகரிபுடைய நேரம் கணிக்கப்பட்டிருக்கு. அடுத்து இஷாவுடைய நேரம். இஷாவுடைய நேரம் வந்து அந்த மகரிபுடைய நேரம் முடிதத்தோடு ஆரம்பிக்கும். இஷாவுடைய நேரம் மகரிபுடைய நேரம் அந்த செம்மேகம் மறையிறத்தோட இஷாவுடைய நேரம் தான் ஆரம்பிக்கும். எனவே இஷாவுடைய நேரம் முடிகிற வந்து சுபகுடைய நேரம் வரைக்கும் இஷாவை தொழலாம். சுபகுடைய ஃபஜ்ரு சாதிக் அல்லது ஃபஜ்ருல் காதிப்னு சொல்லுவாங்க, அந்த வைகரைக்கு முன்னால் உள்ள ஒரு நேரம். அப்ப அந்த அது வரைக்கும் அவருக்கு ஒருத்தருக்கு நான் எங்களுக்கு இஷா தொழலாம். சுபகு வரைக்கும் தொழவும் மேலும் சுபகுடைய பாங்கு வரை, பாங்கு செல்லத்துக்கு முன்னால தொழுதுட்டா ஹரி. அப்ப இஷாவுடைய தொழுகையை பத்தி பேசும்போது இஷாவுடைய தொழுகையை வந்து பிற்படுத்தி தொழுகிறது ஒரு சுன்னத்தான ஒரு முறையாக இருக்கிறது. விடுபடும் தப்பி போயிரும் என்று சொன்னால் டைமுக்கு தொழணும். பொதுவான ஹதீஸ் ஒன்று இருக்கு, ஒவ்வொரு தொழுகையும் அந்த நேரத்துக்கு தொழுவது சிறந்ததுன்னு வந்திருக்கு. இஷாவுக்கு குறிப்பாக ஒரு சிறப்பு ஒன்று வந்திருக்கு, அதை வந்து கொஞ்சம் பிற்படுத்தி தொழுகிறது சிறப்பு அப்படின்னு வந்திருக்கு. ஆனால் ஜமாத்து இமாம் ஜமாத்து நடக்குமாக இருந்தால் இமாம் ஜமாத்தோட தொழணும், அதுதான் சிறந்தது. இப்படி அதுல பல கருத்துக்கள் இருக்குது. அப்ப இஷாவுடைய நேரம் முடியும் சுப வரைக்கும். இப்ப நாங்க தொழுகையுடைய நேரங்களை ஒன்னொண்டா பார்த்தோம்.
இந்த ஹதீஸில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவுடைய தொழுகை நேரத்தை பற்றி தெளிவாக சொல்றாங்க. இது உங்களுக்கு வாசிச்சும் பார்த்து கொள்ளலாம். இஷாவுடைய நேரம் அந்த ஒரு சஹாபி ஒன்று வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது அதுக்கு அவங்க கூடவே வச்சு ஒவ்வொரு நேரத்தையும் அறிவிச்சு காட்டுறாங்க. அடுத்து நாங்கள் பார்க்க இருக்கிறது தொழக்கூடாத நேரங்கள், தொழக்கூடாத மக்ரூவாக்கப்பட்ட நேரங்கள். தொழுகை மக்ரூவாக்கப்பட்ட நேரங்கள் 3 இருக்கு. அதுல ஒன்று சூரியன் நடு உச்சிக்கு, சூரியன் இது வந்து ஆரம்ப கட்டம். அதாவது சூரியன் வந்து உதிக்கக்கூடிய நேரம், துலுவுல் ஷம்ஸ், அதாவது சூரியன் உதிக்கக்கூடிய அந்த சுபகுடைய நேரம் முடியும், தொழுகையுடைய சுபகுடைய நேரம் முடிகிறதோட ஒரு ஈட்டி அளவு, அந்த சூரியன் வந்து மேலோங்கி வரும் வரைக்கும் அதுக்கிடையில வந்து தொழுகிறது வந்து மக்ரூஹாக இருக்கு. அதுக்கிடையில தொழுகிறது மக்ரூஹாக இருக்குது. ரெண்டாவது சூரியன் நடு உச்சிக்கு வந்து, ரெண்டாவது சூரியன் நடு உச்சிக்கு வந்து சரியா நிக்குது, அந்த நேரத்துல தொழக்கூடாது. அப்ப எப்ப தொழணும்னா கொஞ்சம் சாயணும், சாஞ்ச உடனே லொஹருடைய நேரம் ஆரம்பிக்கும், அந்த நேரத்துல எங்களுக்கு தொழணும். சூரியன் சரியா நடு உச்சியில பார்த்தா சரியா எங்களோட நிழல், ஒரு ஆள் நின்றாருன்னு சொன்னா அவருடைய நிழல் வந்து அவருக்கு காலு கீழாலன்னு இருக்கும் மறைஞ்சு, அந்த அளவுக்கு அதான் நடு உச்சி. அப்ப அப்படியான நேரத்துல வந்து தொழுகிறது மக்ரூஹாக்கப்பட்டிருக்கு. மூணாவது சூரியன் வந்து அஸ்தமிக்கக்கூடிய அந்த ஆரம்பம், மகரிபுடைய அதாவது அசருடைய நேரம் முடிஞ்சு மகரிபுடைய நேரம் ஆரம்பிக்கிறதுக்கும் இடையில, அப்ப அந்த நேரத்துல தொழக்கூடாது. மகரிபுடைய நேரம் ஆரம்பிச்சதுக்கு பின்னால தொழுறதுக்கு ஏழும். இப்ப இந்த 3 இடங்களும் வந்து தொழுறது மக்ரூஹாக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல அந்த நேரத்துல வந்து ஒரு மையத்தை வந்து அடக்கம் செய்யறது கூட மக்ரூஹ் என்று ஹதீஸ்ல வந்துருக்கு.
அதாவது உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இதுல சொல்றாங்க, தலாசு சாஆத்தின் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யன்ஹானா அன் நுஸல்லிய ஃபீஹின்ன. மூணு நேரங்கள் இருக்கு, அதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க தொழுறத்தை தடுத்திருந்தாங்க. வன் நக்புர மௌத்தானா, அதே போல எங்களுடைய மௌத்தாக்களை, மரணித்தவர்களை அந்த நேரத்துல அதாவது அடக்கம் செய்யறதையும் தடுத்தார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அந்த சொல்கிறார்கள். அதுல ஒன்றுதான் இப்ப நாங்கள் பார்த்தது, சூரியன் உதயமாக கூடி அந்த நேரத்துல ஒரு அளவு, ஒரு ஈட்டி அளவாவது மேலே வரணும், அது வரைக்கும் தொழக்கூடாது அந்த இடைப்பட்ட நேரத்தில். ரெண்டாவது, சூரியன் நடுவுச்சிக்கு வந்து சாயும் வரைக்கும். மூணாவது, சூரியன் மறையக்கூடிய அஸ்தமிக்கக்கூடிய அந்த சூரியன் பாதி விளங்கும் அது மாதிரியான நேரத்துல தொழுகக்கூடாது, சூரியன் முழுமையாக மறையும் வரைக்கும். இந்த மூணு நேரங்கள்லையும் தொழுவது மக்ரூ. அதே போல ஒரு மையத்தை அடக்கம் செய்யறது மக்ரூ. ஒருவேளை மையத்தை வந்து நாங்கள் பிளான் பண்ணல அந்த நேரத்தில் அடக்கணும் உண்டு, நாங்கள் இந்த ஏற்பாடு செஞ்சு அதை கொண்டு வந்து அடக்கக்கூடிய நேரம் வரவிட்டு இந்த நேரம் அதுக்கு நேராகிட்டு அம்புட்டுட்டுன்னு சொன்னால் அப்ப பிரச்சனை இல்லை, அது செய்யலாம், பாவமும் இல்லை, மக்ரூவும் இல்லை. அதே சமயத்துல இந்த தடுக்கப்பட்ட மூணு நேரத்திலையும் சில தொழுகைகளை வந்து தொழுகிறதுக்கு அனுமதி இருக்கு. அதாவது அதுக்கு சொல்ற காரணம் முந்திய தொழுகைகள் அப்படின்னு, ஏற்கனவே அதனுடைய காரணம் முந்திட்டு அப்ப அந்த தொழுகைகளை தொழலாம். அதுல ஒன்றுதான் உதுவின் சுன்னத்து. இது உதாரணத்துக்கு மூணு சொல்லியிருக்கிறேன். ஒன்று உதுவிர சுன்னத்து. நாங்க உது செஞ்சிட்டோம், சரியாக அந்த நடு உச்சிக்கு சூரியன் நிக்குது, அது மாதிரி மூணு நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தில் நாங்கள் உது செஞ்சிட்டோம். இப்போ உது செஞ்சதுக்காக வேண்டி ஒரு சுன்னத்து தொழக்கூடிய ஒரு தொழுகை ஒன்று, சுன்னத் தொழுகை ஒன்று இருக்கு. அப்ப அந்த தொழுகை என்னத்துக்காக வேண்டி தொழ போறோம்? உது செஞ்சதுக்காக. அப்ப அந்த தொழுகைக்கான காரணம் என்ன? உது. எனவே உது முந்தியதுனால அப்ப அவருக்கு காரணம் ஒன்று இருக்கு. அப்ப எனவே அவருக்கு அந்த டைம்ல தொழுவதுக்கு மக்ரூஹ் இல்லை. அதே போல ஒருத்தர் பள்ளிக்குள்ள போறாரு, போகக்கூடிய நேரம் சரியா நடுவுச்சியில இருக்கு சூரியன், அல்லது மறையக்கூடிய நேரம், அல்லது உதிக்கக்கூடிய நேரம், அந்த மூணுல ஏதாவது ஒரு நேரத்துல இருக்குதுன்னா பள்ளிக்கு போனது ஒரு காரணம். அப்ப காரணம் முந்திட்டு இப்ப அவருக்கு என்ன செய்யலாம்? அந்த பள்ளிக்கு போனதுக்காக வேண்டி தொழக்கூடிய அந்த காணிக்கை தொழுகையை, தஹியத்துல் மஸ்ஜித் தொழுகையை வந்து அவருக்கு தொழுகிறதுக்கு இயலும். அதே போல கலா தொழுகை, இப்ப அசரு தொழுகை வந்து தொழணும் விடுபட்டுட்டு தொடங்கிட்டாரு. இப்ப மகரிபு கிட்டவாது சரியா அந்த மக்ரூஹான நேரத்துல இவருக்கு ஞாபகம் வருது என்றால் அந்த நேரத்துல தொழலாம். ஏன்? அதனுடைய காரணம் முந்திட்டு ஏற்கனவே தொழ வேண்டிய ஒரு தொழுகை உண்டு. எனவே அந்த நேரத்துல ஞாபகம் வந்தால் அவர் தொழுது கொள்ளலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் நசிய ஸலாத்தன் ஃபல் யுஸல்லி இதா தக்கரஹா லா கஃபாரத்த லஹா. அதாவது ஒருத்தர் வந்து தொழுகையை மறந்துட்டாருன்னால் அதை ஞாபகம் வரும் பொழுது உடனே தொழுது கொள்ளட்டும், அதுக்கு எந்த விதமான குற்றமும் இல்லை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த நேரத்துல தொழ முடியும். அப்ப மக்ரூஹான நேரத்திலையும் தொழுவதற்கு அனுமதிக்கப்பட்டது என்னென்று கேட்டால் காரணங்கள் முந்திய தொழுகைகளை தொழலாம். இது மட்டுமல்ல, வேற தொழுகைகளும் வரும். ஞாபகம் வந்தா கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் சொல்றேன். அப்ப அதே சமயத்துல லுகர் தொழுகை, அதாவது ஜும்மாவுடைய தொழுகை, ஜும்மாவுடைய தொழுகை வந்து இது மேல் மிச்சமானது, குறிச்சு கொள்ளுங்க. அப்ப ஜும்மாவுடைய தொழுகை வந்து சரியா நடுவுச்சி நேரத்தில் தொழக்கூடிய சூழல் வந்தால் அப்ப பிரச்சனை இல்லை, தொழலாம். ஜும்மாவுடைய தொழுகை தொழலாம், அது பிரச்சனை இல்லை. அதே போல ஒருத்தர் வந்து மக்காவுல இருக்கிறாங்க, உம்ராவுக்காக வேண்டி ஹஜ்ஜுக்காக வேண்டி போனவங்க இருக்கிறாங்க. அங்க இந்த மக்ரூஹான நேரம் பார்க்கப்படாது. அவங்க வேண்டிய நேரத்துல தொழலாம், வேண்டிய நேரத்துல தவாஃபு செய்யலாம், அது பிரச்சனை இல்லை. அப்ப இந்த மூணு இந்த இடங்கள்ல வந்து தவிர்க்கப்படுது, அங்க பிரச்சனை இல்லை என்று. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடம் இதோட நாங்கள் முடிச்சு கொள்றோம். தொழுகையுடைய நேரங்களும் அதே போல தொழக்கூடாத மக்ரூஹான நேரங்களை நாங்கள் பார்த்தோம். இன்னும் ரெண்டு நேரம் இருக்குது தொழக்கூடாத மக்ரூஹான நேரம். அது என்னன்னு கேட்டால், சுபகு தொழுததுக்கு பின்னால சூரியன் உதைக்கும் வரைக்கும் ஒரு சுன்னத்தொன்று இல்லை, சுன்னத்துகள் தொழுகிற இல்லை. அதே போல அசர் தொழுகைக்கு பின்னால ஒரு சுன்னத்தொண்டு தொழுகிறது தொழுகை இல்லை. ஒருத்தர் அசர் அவருடைய ஃபர்லான அசர் தொழுகை தொழுவிட்டார் என்றால் அதுக்கு பின்னால் ஒரு சுன்னத்தொண்டு தொழ தேவையில்லை, மகரிப் வரைக்கும் ஒரு தொழுகை இல்லை. அப்ப அந்த நேரத்திலையும் நான் கடைசா சொன்னதை போல காரணங்கள் முந்திய தொழுகைகள் இருந்தால் அதை தொழலாம். காரணம் முந்திய தொழுகைகள் இருந்தால் உழு செய்கிறார், அதை உழுவுடைய சுன்னத்தை தொழலாம். கலா தொழ வேண்டி இருக்கு, ஏதாவது ஒரு தொழுகை உடுபாட்டிக்கு நேரத்தோட அந்த தொழுகையை கலா செய்யலாம். அப்படி பள்ளிக்குள்ளால போறாரு, அப்ப தஹியத்து மஸ்ஜித் தொழலாம். இப்படியான அந்த நேரங்கள்ல அந்த தொழுகைகளை தொழுதற்கு அனுமதி இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பாடங்கள் இவ்வளவுதான். அடுத்த பாடத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.